வணக்கம், என் பேர் வெங்கடாச்சலங்க. நான் சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் இருப்பாடி கிராமத்தில் ஒரு 5 ஏக்கர் நிலம் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து pannakkuttai அமைச்சிருக்கேன். அந்த பண்ணைக்குட்டைக்கு வந்து அர்ஜுன் tharppai வந்து வாங்கி போட்டிருந்தேன். ஏற்கனவே ஒரு 15 வருஷத்துக்கு முன்னே 2 டைம் ஒரு டைம் வாங்கி போட்டிருந்தேன். அந்த பாய் நல்லா லைஃப் நல்லா இருந்ததுனால இப்போ ரெண்டாவது டைம் திரும்ப வந்திருக்கேன். ஒரு பாய் வந்து குறைஞ்சது ஒரு 8 வருஷம் 9 வருஷம் கூட நீடிக்குது, நல்லாவே இருக்குது. குவாலிட்டி நல்லா இருக்குது. மற்றவங்க மாதிரி கலப்படமெல்லாம் எதுவும் பண்ணுறதில்ல. ஓரளவுக்கு கேட்குற டைமுக்கு நமக்கு கேட்குற அளவுக்கு சைஸில் கரெக்டான டைமில் டெலிவரி பண்ணுறாங்க. மற்ற இடத்துலலாம் வாங்கினோம்னாக்கா பாய் சீக்கிரம் கிழிஞ்சிருது, ஓட்டை விழுந்துருது. அந்த மாதிரி ட்ரபுள் நமக்கு எதுவும் வர்றதில்லை. ஓரளவுக்கு குவாலிட்டி நல்லாவே இருக்குது. அதனால் நான் இப்போ வந்து ரெண்டாவது டைம் வாங்கிட்டு போனேன். வாங்கிட்டு போயிட்டு பக்கத்து காட்டுக்காரர் ஒருத்தர் கேட்டாருங்கிறதுக்காக அவருக்காக வந்து தான் இன்றைக்கி வந்து வாங்கிட்டு போகலான்ட்டு ஒரு மூணாவது டைமாக இப்போ வந்து பாய் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். பரவாயில்ல, அர்ஜுன் tharppai வந்து ரொம்ப நல்லா லைஃப் நல்லாவும் இருக்குது. வாங்குறவங்க நம்பிக்கையாக வாங்கலாம். தரத்தை பற்றி ஒன்றும் குறை சொல்ல முடியாது, குறை சொல்கிற அளவு இல்லை. மற்ற மாதிரி மற்றவங்களாட்ட கலப்படம் பண்ணுற அளவு இல்லை. குவாலிட்டி வந்து நல்லா இருக்குங்கிறதுனால நல்லாவே யார் வாங்கினாலும் குவாலிட்டி வந்து உறுதியாக நம்பி வாங்கலாம். இவங்க வந்து மெட்டீரியல்லாம் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி சேலத்தில் வந்து ஃபேக்ட்ரி வச்சு மெயின்டைன் இது ஃபேக்ட்ரி வச்சு நமக்கு ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. குவாலிட்டி வந்து எதிர்பார்க்கறதை விட அதிகமாகவே நல்லாவே இருக்குது. வாங்குறவங்க வந்து நல்லாவே வாங்கலாம், தைரியமாக வாங்கலாம். நான் ஏற்கனவே வந்து ஒரு 200 GSM தான் tharppai ஆரஞ்சு கலர் வாங்கிட்டு போயிருந்தேன். அதே வந்து 8-9 வருஷம் நல்லாவே லைஃப் நல்லாவே இருந்தது. அதனால் வாங்குறவங்க வந்து இதை நம்பி வாங்கலாம். கரண்ட்டு செலவு மிச்சம், அதே சமயம் அந்த மோட்டார் பராமரிப்பு செலவு இதெல்லாம் நமக்கு கொஞ்சம் மிச்சம் ஆகுது இல்லைங்களா? கிணத்துல இருந்தால் மோட்டார் பராமரிப்பு வரும், மோட்டர் ஏற்றி இறக்குற பிரச்சனை வரும். அதெல்லாம் கொஞ்சம் நமக்கு இதில் மிச்சம் ஆகுது pannakkuttai அமைச்சு இது பண்ணுறதுனால. நான் pannakkuttai அமைக்கிறதுக்கு முன்னாடி வந்து போர்வெல் தண்ணி வந்து கிணத்துல விட்டு கிணத்துலேருந்து பம்ப் பண்ணி தான் காடு பாய்ச்சிட்டு இருந்தேன். அது வந்து ட்ராப் அதிகமாகுது, தண்ணீர் வந்து கிணத்துல உறிஞ்சிருது, அதிக பரப்பு நீர் பாசனம் செய்ய முடியறதில்ல. pannakkuttai அமைக்கிறதுனால நீர் வந்து வேஸ்ட் ஆகிறது குறையுது. அதே சமயம் வந்து அந்த மோட்டார் பராமரிப்பு செலவு அப்படி இப்படின்னு அதெல்லாம் செலவுலாம் நமக்கு கொஞ்சம் குறையுது. pannakkuttai அமைச்சு இது பண்ணுறதுனால நமக்கு விவசாயத்தில் லாபம் கொஞ்சம் கூடுதல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வழி இருக்குது நமக்கு. அதனால் pannakkuttai வந்து ரொம்பவே நல்லாவே இருக்குது. tharppai மூலயமா போடுறதுனால நமக்கு நீர் வேஸ்ட் ஆகிறதில்ல. அதிகமான பரப்பு வந்து நமக்கு நீர் பாசனம் செய்யலாம். ஒரு ஏக்கர் பரப்பு, ஒரு ஏக்கர் செய்கிறவங்க கூட ஒரு இன்னொரு ஏக்கர் சேர்த்து 1.5 ஏக்கராக செய்யலாம், செய்ய முடியும். அதனால் pannakkuttai அமைக்கிறதுனால இதனால் வந்து கரண்ட்டு சேமிப்பாகுது நமக்கு. கரண்ட்டு சேமிப்பாகுது. அதே சமயம் பராமரிப்பு செலவெல்லாம் நமக்கு மிச்சம் தானே. நம்ம கிணத்து மோட்டாரில் வந்து கிணத்து கம்ப்ரஸர்லேருந்து கிணத்துக்கு போய் கிணத்துலேருந்து திரும்பி பம்ப் பண்ணுறதுனால டபுள் செலவாகுது. இது நேரடியாக கம்ப்ரஸர்லேருந்து பண்ணைக்குட்டைக்கு வருது, பண்ணைக்குட்டையிலேருந்து ஃபீல்டுக்கு போகிறதுனால அந்த ஒரு பாதி செலவு குறைஞ்சி போயிடுது இல்லைங்களா? மோட்டார் செலவு நமக்கு மோட்டார் வந்து தேவையில்லை, மோட்டார் தேவையில்லைங்கிற அளவுக்கு ஆகி போயிடுது. கம்ப்ரஸர் மட்டும் இருந்தால் போதும். அது வந்து டேரெக்டாக நம்ம pannakkuttai அமைச்சு காட்டுக்கு நீர் பாய்ச்சிக்கலாம். ஃபீல்டு அதிகமான ஃபீல்டு வந்து நீர் பாசனம் செய்யலாம். அதே சமயம் செலவும் நமக்கு குறையும். ஆமாம், இதனால் வந்து நமக்கு வருமானம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வழி இருக்குது நமக்கு. இதனால் வந்து விவசாயத்தில் வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு லாபம் அதிகமாகுது. அதனால் நம்ம வாழ்வாதாரமும் உயர்றதுனால அர்ஜுன் தார்பாய்க்கு நன்றி.
Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun. வானம் கொட்டும் மழையா, சுட்டெரிக்கும் வெயிலா, எது வந்தாலும் கவலை இல்லை. அர்ஜுன், அர்ஜுன் என்றால் உறுதி, அர்ஜுன் என்றால் உழைப்பு, அர்ஜுன் என்றும் நமக்கு நண்பனே.
வானங்கொட்டும் மழையா, சுட்டெரிக்கும் வெயிலா, எது வந்தாலும் கவலை இல்லை.
Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun, oh, oh, Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun.
Arjun nylon plastic தார்பாய்கள், ஸ்கூட்டர் கார் கவர்கள்.
Arjun Tarpaulin, Arjun, Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun.